ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் கொடி பெரு மணி பொற்கோயில் என் உள்ளமாக கொண்டு வந்து அமர்ந்தனன் என்றாள். கடிப்புது மலர் பூங்கண்ணி வேய்ந்தனைத்தான் கடிமணம் புரிந்தனன் என்றாள். ஒடிப்பற எல்லாம் வல்லதோர் சித்தாம் ஒளியெனக் கழித்தனன் என்றாள். இடிப்பொடு நொடித்தீர் காண்மினோ என்றால் என் தவத்தில் இயன்ற மெல்லியலே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். என் தவத்தில் இயன்ற மெல்லியலே, ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறிக்கு உரிய தவம் ஜிவகாருண்ய ஒழுக்கம். இதுவே கடவுள் வழிபாடு, அவர் காட்டிய பாதை, அவரை அடையும் பாதை. ஜிவகாருண்யம் என்பது ஆன்மாவின் இயற்கை குணமாகிய அறிவு. படித்து மனத்தால் பெறும் புத்தி அறிவு அல்ல. இது அந்த ஆன்மா செய்யும் நல்வினை தீவினைக்கேற்ப அருட்சக்தி எனும் தயவு பேராற்றால் பேராற்றலால் பிறக்கும் போதே அந்த ஆன்மா பக்குவத்துக்கு ஏற்றாற்போல் பொருத்துகிறது. இது இயற்கையாக உள்ள ஆன்மறிவு. இந்த அறிவு உள்ளவரிடம் இரக்கம் சிறப்பாக செயல்படும். இதனை பெருமான் எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே எனவும், யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு சீரை அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும் உறுதிபட கூறுகிறார். மேலும் பெருமான் உலகிலாருக்கு உலகியலிற்கு வரும்போதே என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இசைவித்து நிலை பெற்ற உலகில் வருவிக்க உற்ற கருணை வள்ளல் நீ என பதிவு செய்கின்றார். இவர் எண்ணம் யாவும் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். எனவே அந்த உயிரின் முதல் துன்பம் பசி. அந்த பசியால் தொடர்ந்து வாடினால் பட்டினி சாவு என ஆய்வு செய்து உயிரின் துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என பட்டியல் போட்டு பசியை போக்க இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசியை போக்க அன்னவரம் செய்கிறார். பலன் எதிர்பாராது. இவர் பரோபகாரம் செய்ய செய்ய உபகாராற்றல் கூடுகிறது. காரணம், இறைவனால் உயிர்களுக்கு இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவிதான் பசி. இவருடைய தயவு இவரை மேல்நிலை ஏற்றியது. அதற்கு ஆன்மா யாவும் உண்டு என்கின்ற ஒருமை வந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால்தான் சாந்தம் வரும். சாந்தம் வந்தால்தான் இந்த ஆன்மா விருப்பு அற்ற மெல்லிய நிலை வரும். எனைத்தும் துன்ப இயலாகிய தயவு நெறி வழங்கி நீ செயல்பட எண்ணிய யாவும் உலகியலிலும் சரி அருளியலிலும் சரி அவர் வழங்க காத்து கொண்டுள்ளார். கொடிமணி பெருக்கோயில் என் உள்ளமாக கொண்டு வந்து அமர்ந்தனன். கொடி என்பது செடி கொடி என்போம். அதுபோல் இரக்கம் பார்த்து இறங்கி ஓடி பரவி வளரணும். வளர்ந்தால் கொடி உலகியல் கொடி கயிறு கட்டி மேலேற்றி பறப்பது காற்றால். அருளியல் கொடி காற்றின் இயக்கமாகிய மனமது கரைந்து ஜீவதயவு புரிய புரிய காமம் விருப்பு இக்கு பிளஸ் ஆ கா உயிராகிய மெய் மெய் உடம்பில் இம் உயிரில் இம் என்பது ஆ பிளஸ் உ பிளஸ் இம் ஆக எட்டும் இரண்டும் முதற்படி என நெருங்கி நின்று ஜீவதயவு புரிய புரிய உள்ளொளி கூடும். உள்ளொளி கூட கூட கோபம் கோ எனும் இறைவன் எட்டு பிளஸ் ரெண்டு பத்தாகிய பகர வடிவு குழியில் இம் எட்டும் இரண்டும் அதாவது ஆற்றலும் அறிவுமாக அறிவித்து பட்டிமன்றம் அறிய தன்னை அறிய தனக்கு கேடில்லை என தான் என அறிந்த அறிவே தகும் அறிவென ஜீவதயவு புரிய புரிய உள்ளொளி தொப்புள் முதல் புருவமத்தி முடிய நாடி வழியாகிய மனதின் செயல்பாடைய காற்றின் உதவியால் நாம் புருவ மத்தியில் நாம் இரக்கத்தால் ஏறி கட்டுவது. அதனால்தான் ஐயா தருமசாலையில் சுத்த சன்மார்க்க கொடிமரத்தில் பன்னெண்டு படி வைத்துள்ளார். காரணம் பதிமூணாம் படி ஞான சரியை. அம்மா தாயே பசி உயிர் போகுது ரெண்டு சோறு போடு என மான மரியாதையிட்ட மான மரியாதையெல்லாம் விட்டு கதறுகிறான். அந்த குரல் காற்றில் விழு காதில் விழுந்தவுடனே அவன் பசியை போக்கி ஆன்ம விளக்கம் ஜீவ விளக்கம் நீ உண்டாக்குவது ஞானக்கிரியை.
நீ உபகாரம் செய்தால் உனக்கு உபகார ஆற்றல் உன் உள் கூடுகிறது. இது ஞான யோகம். உன் உள் கூடிய உபகார ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம அணு ஒளியுடன் இணைத்தால் உலகறிவு கடந்த அருளறிவு. அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என்பார். ஆக ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை இந்த இடம் மேலேற முழுக்க முழுக்க ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. இங்கு பெருமான் உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று ஈரன் நிலையென ஏம்புமேல் நிலையில் பூரணசமாய் பொருந்தினால் கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு ஆன்ம விவாய வியாபக ஆழமாகிய மனித தேகத்தில் கடவுள் காரியப்படுவது உத்தமம் என உரைநடை பகுதி முன்னூற்றி எழுபதாவது பக்கம் பதிவு செய்கிறார். ஜீவதயவு புரிய புரிய மருந்து கட்டிப்பட்டி மணியாகணும். மணியாகி புருவமத்தில் ஒளி வீச மகாமந்திரத்தின் உண்மை பொருள் விளங்கும். கருணையும் சிவம்தான் மெய்ப்பொருள் என இவ்வுலகத்தில் மனித தேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள பொழுது அறிந்து செயல்பட்டு அடைய வேண்டும். இது பெருமான் வாக்கு. அவர் உள்ளத்தில் கோயில் உள் இறைவன் வந்து அமர்ந்தான் என ஏற்றி ஏற்றிய பேராற்றலாகிய தாயிடம் ஆன்மா கூறுவது கூறுகிறது. கடி புது மலர் பூங்கனி வேய்ந்து கடிமணம் புரிந்தனன் என்றாள். ஆன்மா தயவால் பெரிய தயவு பெற்று புது மென்மையுடைய வலையை மேற்கொண்டு நின்றபோது கடி புது மலர் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட கற்பூரம் மனம் வீசுகின்ற போது அருளறிவு பெற்று ஆன்ம ஒளியுடன் அருளொளி தானே வந்து கூடியது என்கின்றது ஆன்மா. ஒடிப்புற குறைவில்லாத எல்லாம் வல்லதோர் சித்தாம் ஒளியலுக்கு அளித்தனன் என்றார். குறைவில்லாது எல்லாம் செய்யக்கூடிய அருளொளி எனக்கு அளித்ததால் என் ஆன்மா கூறுகிறது. அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று உண்மை கடவுள் இவரை வாழ்த்துகிறார். இடிப்பொடு நொடுத்தீர் நுடிப்பி நுடித்தீர் காண்மினோ என்றார். பெருமான் இந்த தெய்வ நெறியை பற்றி கூறுகையில் கூட இருந்தவர் ஒருவர் கூட புரிந்து கொள்ளாமல் வீண்காலம் கழிக்கின்றார்கள் என உண்மை பத்திரிகையில் சுத்தசிவ சன்மார்க்கம் ஒன்றே எல்லா உலகத்தும் வழங்கும். இதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி ஒழுக்கம் இக்காலம் தொட்டு அளவிறந்த நெடுங்காலம் வரையில் வழங்கும். அதற்கு மேன்மேல் வழங்கும். பல வகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆச்சார பேதங்களும் போய் சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் விளங்கும். இது கடவுள் சம்மதம். இது இருபத்தொம்போது வருஷத்திற்கு மேல் இந்த உண்மை பத்திரிகை பன்னிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் வெளியிடுகிறார். இருபத்தொம்போது ஆண்டுகளை கூட்டினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேல் இன்று இரநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரநூத்தி மூணாம் ஆண்டு வள்ளல் பெருமான் வருகை கூட்ட நாளை உலகமெல்லாம் கொண்டாடி வருகிறது. காரணம் இந்த தயவு நெறி.
உலகளாம் பைய பரவ ஐயா உள்ளத்திருந்தே அழகிலா தயவுளி மறைந்து நின்று உலகளாம் போற்ற ஒளிவடிவாகி இலக அருள் செய்த நான் இசைந்தே திலகணனன் ஆணையை சன்மார்க்கம் நடத்துகிறேன். நம்பெருமான் தானே எனக்கு தனித்தேன் என்றார். சுத்த சன்மார்க்க சங்கு சுத்த சன்மார்க்க சாதுக்கள் செய்யும் நற்செயலை பார்த்து முகம் சுளித்தவரெல்லாம் மெல்ல மெல்ல தயவு நெறிக்கு வந்து கொண்டு உள்ளனர். இன்னும் ஐயாயிரம் நாட்கு மே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் உள்ளது. நாம் இறந்தால் நம்மை எழுப்புவார் ஐயா. எனவேதான் எழுவார் மேடை புறத்தில் கட்டியுள்ளார். நம்பணும், செயல்படும், எப்போதும் சந்தோஷமாக முகம் மலர்ந்து இருக்க வேண்டும். ஆக ஜீவதயவு புரிய புரிய எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.